அன்பார்ந்த வாலிபர்களே, உங்களுக்காகவே இயேசு நடத்துகிறார் ஊழியங்கள் நடத்தும் வாலிபர் எழுப்புதல் முகாம்.
கர்த்தர் உன்னை பெரிய பெரிய திட்டத்துக்கு உன்னை பயன்படுத்தும் போது சில நேரம் நீ நினைப்ப, நான் அற்பமானவர், என்னுடைய வாழ்க்கை அற்பமான ஒரு குடும்பம், என்னுடைய படிப்பு அற்பமானது, நான் ஒரு அந்தஸ்து கிடையாது, பேக்ரவுண்டு கிடையாது, எனக்கு திறமை இல்லை, ஞானம் இல்லை, எதுவுமே இல்லை என்று சொல்லி உன் வாழ்க்கையில நீ அற்பமாய் இருக்கலாம். அற்பமாய் எண்ணப்பட்ட உன்னை கொண்டுதான் கர்த்தர் தேசத்துல பெரிய பெரிய காரியத்தை, திட்டத்தை உன்னை கொண்டுதான் கர்த்தர் செய்ய போகிறார்.
தேவ செய்தி சகோதரர் ஆர். செல்வகுமார் அவர்கள். நாள் ஆகஸ்ட் 15 வியாழக்கிழமை, சுதந்திர தினத்தன்று. நேரம் மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை. இடம் ராஜா மஹால், இடையன்குடி. வாலிப சகோதர சகோதரிகளே, சபை பாகுபாடின்றி உங்கள் நண்பர்களோடு கலந்து கொள்ளுங்கள். அனுமதி இலவசம். தொடர்புக்கு 9600210588. நீ உன் வாலிப பிரயாயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை.